ஒரு புதுக்கோட்டை வரலாறை பற்றி ஸ்டாலின் சரவணன் வந்து மிக சிறப்பாக சொல்லியிருக்காரு. நம்ம தஞ்சாவூர் வந்து தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம்னு சொல்லுவாங்க. நாங்கள் குழந்தைகள் இலக்கியத்திற்கு தொடர்ச்சியாக பயணிச்சுட்டு இருக்கிறதுனால நாங்கள் புதுக்கோட்டை வந்து சிறார் இலக்கியத்தின் களஞ்சியமாக நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ படைப்பாளிகள் இங்கு, அவ்வளோ புத்தகங்கள், அவ்வளோ பத்திரிகைகள் இங்கே வந்திருக்கு. தமிழ் ஒரு கட்டத்தில் சிறார் இலக்கியத்தையோட மையமாக புதுக்கோட்டை இயங்கி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மண்ணில் நான் நின்று பேசுவது என்பது எனக்கு ஒரு பெரிய பெருமையை தருகின்ற விஷயமாக நினைக்கிறேன். இங்கு வந்து நிறைய படைப்பாளிகள் இருக்காங்க. மதிப்புக்குரிய முத்துநிலவன் தோழர் இருக்கார், அண்டனூர் சுரா இருக்கார், நிறைய ஆசிரியர்கள் வந்து மலையப்பன் உள்ளிட்ட மைதிலி உள்ளிட்ட பல்வேறு படைப்பாளிகள் இங்கே குழுமியிருக்கிறீர்கள். ரேவதி ராம் என்ற கவிஞர் இருக்கிறார். நான் வந்து நிறைய கதைகள் சொல்லும்போது திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு கதை சொன்னேன். அது உங்கள் ஊரை சேர்ந்த அண்டனூர் சுரா எழுதிய முதல் வகுப்பு பொது தேர்வு அப்படிங்கிற ஒரு கதை. அந்த கதை வந்து நீட் இங்கே வருவதும் பின்பாலும் நாளைக்கு எப்படியெல்லாம் தேர்வுகள் இங்கே நடத்தப்படலாம் என்று ஒரு கற்பனையாக ஒரு யூகித்து எழுதப்பட்ட ஒரு கதை அது. அந்த கதையை நான் ஒரு 15-20 நிமிடங்கள் சொன்னேன். அதை வந்து எதுக்கு இதே போல் வீடியோ பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஒரு யூடியூப்பில் போட்டாங்க. ஒரு 2 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. அது ஒரு முகநூலில் போட்டாங்க, ஒரு 10 லட்சத்து பேர் மேலே பார்த்துருக்காங்க. அது எண்ணிக்கை ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நான் வாழ்நாளில் கேட்டிராத வசவுகள் எல்லாம் கீழே வந்து நமக்கு எதிர்த்தரப்பினர் இருக்கிறவங்கெல்லாம் வந்து கீழே வந்து விமர்சிச்சுட்டே இருந்தாங்க. நான் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அதை பார்க்குறத, கமெண்ட்ஸை பார்க்குறத விட்டுட்டேன். நாம் மதிக்கக்கூடிய படைப்பாளிகள்லாம் கூட வந்து நமக்கு எதிராக எழுதியிருந்ததெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது அப்படி என்னை வந்து ஒரு வேறொரு தளத்துக்கும் சேர்த்த ஒரு ஊராக அதற்கு படைப்பாளியான அண்டனூர் சுராக இங்கே இருக்கிறார். அது நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால் அது ரொம்ப மிக முக்கியமான புத்தகம். நீங்கள் இங்கே வந்திருக்கிற அனைவரும் அந்த புத்தகத்தை நீங்கள் வந்து வாசிக்கணும். அது நம்ம பாரதி புத்தகாலயத்தோட வெளியீடு தான். முதல் வகுப்பு பொது தேர்வுங்கிற புத்தகம் ரொம்ப சின்ன புத்தகம், நீங்கள் அவசியம் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம். என்னுடைய தலைப்பு வந்து கதைகளே வாழ்க்கை துணை. நம்ம குழந்தைகளுக்கு வந்து நல்ல கல்வியை கொடுக்குறோம், நல்ல நண்பர்களை சேர்த்து கொடுக்குறோம். அது போலவே அவங்களுக்கு ஒரு பெரிய துணை கொடுக்க வேண்டிய, வாழ்நாள் முழுக்க பயணிக்கிற மாதிரியான ஒரு துணை கொடுக்க வேண்டிய பொறுப்பும் பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் சமூகத்திற்கும் அமைப்புகளுக்கும் அரசியல் இயக்கங்களுக்கும் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி ஏன் கொடுக்கணும் அப்படின்னா அது என்னவா கொடுக்கலான்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் கதைகள் தான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு 3-4 வயதில் நாம் கேட்ட கதை கூட இப்பொழுது நினைவுகளுக்கு இருக்கும். 3-4 வயதில் 5 வயதில் நமக்கு பழகுன நண்பர்கள் பல பேர் விலகி போயிருப்பாங்க. பள்ளி படிப்போடு சில நண்பர்கள் விலகி போயிருப்பாங்க. கல்லூரி படிப்போடு சில பேர் விலகி இருப்பாங்க. அந்த ஊரை விட்டு காலி பண்ணிட்டு போனீங்கன்னா அந்த ஊரை விட்டு காலி பண்ணதுலேருந்து அந்த சில நண்பர்கள் விலகி போயிருப்பாங்க. ஒரு அலுவலகத்திலேருந்து வேறொரு அலுவலகத்துக்கு நீங்கள் மாற்றலான்னா அங்கே பணிபுரிந்த நண்பர்கள் விலகி போயிருப்பாங்க. ஆனால் கதைகள் உங்களை வந்து அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்கிற கதைகள் வந்து என்னாலுமே விலகாமல் அவர்களுக்கு துணையோடு இருந்து கொண்டே தான் இருக்கும். நம்ம எவ்வளோ பொய்மையும் கயமையும் நிறைந்த ஒரு சூழலில் வாழ்ந்துட்டு இருக்கப்ப நம்மளை ஆசுவாசப்படுத்துறது என்ன? நாம் நம்மை நல்ல விதமாக கற்பனை செய்து கொள்கிறோம். அந்த கற்பனை மட்டும் இல்லைன்னா, அந்த கனவு மட்டும் இல்லைன்னா நம்ம வந்து விரக்தியிலேயே பல நாள் வந்து வாழ முடியாமல் போயிருந்திருக்கும். அப்படி நம்ம நல்ல விதமாக கற்பனை செய்வதற்கொள்வதற்கு உதவி செய்வது சின்ன வயசில் நாம் கேட்குற கதைகள் தான். ரொம்ப உதாரணமாக ஒரு சாதாரணமாக சொன்னால், சின்சான் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இல்லையா? குழந்தைங்களாம் சின்சான்லாம். சின்சானுடைய சட்டை கலர் என்ன? அதோட பேண்ட்டு மாதிரி ட்ரௌசர் மாதிரி போட்டிருப்பாரு, என்ன கலர்? எல்லோ. ஆனால் இப்போ நீங்கள் ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தாங்களா, அவங்க வடை சுட்டு இருந்தாங்களா அப்படின்னா அந்த பாட்டி என்ன கலர் ட்ரெஸ் சட்டை புடவை கட்டியிருந்தாங்க? என்ன கலர் புடவை கட்டியிருப்பாங்க? ஒருத்தவங்களுக்கு மஞ்சளாக இருக்கும், ஒருத்தவங்களுக்கு பச்சையாக இருக்கும், ஒருத்தவங்களுக்கு வந்து நீளமாக இருக்கும், ஒருத்தவங்க வந்து ஜாக்கெட் போட்டிருப்பாங்க, ஒருத்தவங்களுக்கு ஜாக்கெட் போடாத பாட்டியாக இருப்பாங்க. இதெல்லாம் தாண்டி ஒருத்தவங்க தன்னுடைய பாட்டியை ஞாபகத்தில் வச்சுருப்பாங்க. சில பேருக்கு பாட்டியே இல்லாதனால அவங்க எங்கேயோ ஒரு பார்த்து அவங்களுக்கு உதவி செய்த ஒரு பாட்டியை ஞாபகத்தில் வச்சுருப்பாங்க. நீங்கள் டிவியில் பார்க்கும்போது அவங்க காட்டுறதை மட்டும்தான் பார்க்க முடியும். நீங்கள் கதைகள் சொல்லும்போது குழந்தைகள் தானாகவே கற்பனை செய்து கொள்வதற்கான வாய்ப்புகளை கிரியேட் பண்ணியிருக்கு. இதை நான் இன்னும் விளக்கமாக பெரிய ஒரு உதாரணத்தோடு நம்ம சொல்ல முடியும். நேரம் கருதி நான் அதை தவிர்த்துட்டு நான் விரைவாக அடுத்த செய்திகளுக்கு நகர்றேன். இப்படி குழந்தைகள் தாங்களாகவே கற்பனை செய்து கொள்வதற்கான வழிகளை கதைகள் மட்டுமே கொடுக்கும். உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா அல்லது தாத்தா பாட்டி கதை சொல்லி வளர்ந்தவங்க எத்தனை பேர்? கை தூக்குங்க. மேடையில் இருக்கவங்க கை தூக்கலாம். ஓகே, கிட்டத்தட்ட ஒரு 50% கைகள் உயர்ந்திருக்கு. இப்போ உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைக்கு பையனோ பொண்ணோ பேரனோ பேத்திக்கோ தினமும் கதை சொல்கிறவர்கள் எத்தனை பேர்? மொத்தமே ஒரு 10 கை தான் உயர்ந்திருக்கு. ஏன் வந்து விட்டு போச்சு இது? நம்ம உங்கள் அப்பா அம்மா உங்களை ஒரு வாடகை வீட்டில் தங்க வச்சுட்டு போனால் உங்கள் குழந்தைக்கு ஒரு சொந்த வீடு, சின்ன சொந்த வீடாவது நீங்கள் உருவாக்கி வச்சுருப்பீங்க. உங்கள் அப்பா அம்மா உங்களை சைக்கிளோடு உங்களை விட்டுட்டு போயிருந்தா உங்கள் பையனுக்கு ஒரு டூ வீலராவது உங்கள் பொண்ணுக்கு ஒரு டூ வீலராவது வாங்கி கொடுத்துட்டு தான் நீங்கள் உங்களுடைய காலத்தை முடிப்பீங்க. அப்படிங்கும்போது உங்கள் அப்பா அம்மா கொடுத்ததை விடவும் கூடுதலாக உங்கள் குழந்தைக்கு கொடுக்குன்னு நினைக்கும் போது அதெல்லாம் கண்ணுக்கு தெரிகிற சொத்து. ஆனால் கதைகள் வழியாகவும் அறிவு சார்ந்த சொத்து உங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க இல்லையா? அந்த அறிவு சார்ந்த சொத்தை நீங்கள் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அது ஒரு பிழை, தவறு அப்படின்னு நினைக்காதீங்க, அது ஒரு குற்றம்.
உங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு கொடுத்த நல்ல தண்ணீரை நீங்கள் உங்கள் குழந்தைக்கு கொடுக்கணும்னு நீங்கள் நினைப்பது போலவே, உங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு வந்து நல்ல சுகாதாரமான காற்றை சுவாசிப்பதை போலவே என் பிள்ளைக்கும் கொடுக்கும் நீங்கள் நினைப்பதை போலவே, உங்கள் அப்பா அம்மா உங்கள் தாத்தா பாட்டி சொன்ன கதைகளை 100 கதைகள் உங்களுக்கு சொன்னாங்கன்னா 101 கதையாவது உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்கணும். அப்போ தான் நீங்கள் ஒரு நல்ல பெற்றோராக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கதைகள் தான். ஏன் அப்படி கதைகள் சொல்லணும்? 2000ல் ஒரு குழந்தையோ ஒரு மனிதனுடைய ஒரு கவனிக்க திறன் இருக்கு இல்லையா, 12 நொடியாக இருந்தது. ஒரு 12 நொடி வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் ஒரு விஷயத்தை அவங்க கவனம் செலுத்த முடியும். இந்த கொரோனாவுக்கு பிறகு 2025 8 வினாடிகளாக குறைஞ்சிருக்கு. 12 நொடியிலேருந்து 8 வினாடியாக குறைஞ்சிருக்கு. இது எப்படி சரி செய்கிறது? நீ 8 வினாடி மட்டும் தான் ஒரு குழந்தைய ஒரு இடத்த பார்க்க வைக்க முடியும்னா 45 நிமிட வகுப்பறையை அவர் எப்படி கவனிப்பாங்க? அதுக்கு ஆசிரியர் என்ன தலைகீழ நின்னாலும் முடியாதுல்ல, எவ்வளோ வித்தை காட்டினாலும் எவ்வளோ மேஜிக் மேனாக மாற்றினாலும் முடியாதுல்ல. அப்போ ஆசிரியர் மட்டுமே அது முடிவு பண்ண முடியாது, சமூகமும் பெற்றோரும் சேர்ந்து அந்த வேலையை நாம் கையில் எடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இதுக்கு உலகம் முழுக்க இருக்கிற கல்வியாளர்கள் ஆய்வு செய்துகிட்டே இருக்காங்க. அவர்கள் பல பேர் வலியுறுத்துகிற ஆஸ்திரேலியன் ஸ்டடி மாதிரியான பல்வேறு ஆய்வுகள் சொல்கிறது மிக முக்கியமான விஷயம் கதைகள் சொல்வதாங்கிறாங்க. குழந்தைகளுக்கு கதைகள் சொல்வது மூலியமாக தான் கவனிக்கிற திறனை வளர்க்க முடியும். அப்படி வளர்க்க பட்சத்தில் தான் அவங்க வந்து நம்ம அந்த கவனிக்கிற திறன் வரும்போது படிப்பிலும் சரி, உறவுகளோடு பேசுவதும் சரி, உறவுகளோடு பழகுவதிலும் சரி, நல்ல நண்பர்களை சேர்த்துக்கொள்வதாக சரி. நான் ஒரு அடிக்கடி ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நமக்கு குழந்தை, நம்ம வீட்டு குழந்தைங்க நமக்கு குழந்தைங்க, எனக்கு பக்கத்து வீட்டு குழந்தை, எழுத்த வீட்டில் இருக்கவங்களுக்கு எழுத்த வீட்டு குழந்தை. இது ஒரு துணிக்கடை நடத்துகிறவருக்கு என் துணிக்கடைக்கு துணி வாங்க வர போகிற வாடிக்கையாளர், ஒரு தேட்டர் வச்சுருக்கவருக்கு என் தேட்டரில் வந்து டிக்கெட் வாங்கிட்டு படம் பார்க்க போகிற ஒரு சீட்டை நிரப்ப போகிற ஒரு ஆள், ஒரு பள்ளிக்கூடம் நடத்துகிறவங்க என் பள்ளிக்கு வர போகிற அட்மிஷனில் ஒரு ஆள், ஒரு சாதி சங்கம் நடத்துபவர்கள் என் சங்கத்தை வலுப்படுத்த வரப்போகிற ஒரு ஆள், சாதி சங்கமாக வைத்து அதை கட்சியாக மாற்றினவங்களுக்கு என் கட்சிக்கு என் சாதி சார்ந்த கட்சிக்கு ஓட்டு போடுகிற ஒரு ஆள். நமக்கு மட்டும்தான் குழந்தை நண்பர்களே. நாம் 1000 ரூபாய்க்காகவும் சரி, 10 லட்சம் ரூபாய்க்காக நம்ம பைக் வாங்கினாலும் நம்ம வந்து பொதுவான சாலையில் தான் போக போகிறோம். அதற்கு நம்ம பழகணும். நம்ம குழந்தை எவ்வளோ பொத்தி பொத்தி வளர்த்தாலும் இந்த சமூகத்தில் தான் 18 வயதுக்கு பிறகு அவர்கள் புழங்க போகிறார்கள். 18 வயதுக்கு இரவுல வந்து அப்படியே எல்லாத்தையும் தெரிஞ்சிட போகிறதில்ல அவங்களுக்கு. அப்போ சின்ன வயதிலேருந்து அவர்களுக்கு வந்து பல்வேறு விஷயங்கள் நம்ம சொல்லி வளர்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. சொல்லி வளர்க்க வேண்டியது என்று சொல்லும் போதே அதில் ஒரு அதிகாரம் இருக்குது. அவர்களோடு உரையாடி நம்ம வளர்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதற்கு கதைகள் மட்டும்தான் உதவியாக இருக்கும் நான் நம்புகிறேன். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், அன்பளிப்பு என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு கதை, கு அழகிரிசாமி எழுதின கதையை ஞாபகம் இருக்கும். ஒரு இளைஞன் வந்து வெளியூருக்கு போய் தங்குறான். அந்த ஊரில் அவனுக்கு யாருக்குமே யாருமே அவனுக்கு தெரியாது. அவனுடைய தனிமையை கலைக்கிறதுக்காக ஒரு பொண்ணு அங்கேருந்து வரான்.
அந்த பொண்ணு வந்து என்ன மாமான்ட்டு வந்து உள்ளே பார்க்குறா. புத்தகங்கள்லாம் இருக்குது. அந்த புத்தகத்தெல்லாம் பார்த்தா இந்த புத்தகங்கள்லாம் நீ படிப்பீங்கன்னு ஒரு புத்தகத்தை எடுத்து பார்ப்பா, புரியல. அப்புறம் அவளுக்காக ஒரு புத்தகம் வாங்கிட்டு வந்து அதில் என் மதிப்புக்குரிய என் பிரியத்துக்குரிய சித்ராவுக்கு அன்பளிப்புன்னு அந்த புத்தகத்தை கொடுக்குறான். அந்த பொண்ணு இன்னொரு பையனை போய் கூட்டு வரா, அவன் பேர் சுந்தரராஜன். அவனுக்கு ஒரு புத்தகம் வாங்கி என் பிரியத்துக்குரிய சுந்தரராஜனுக்கு அன்பளிப்புன்னு அந்த புத்தகத்தை அந்த அந்த இளைஞன் கொடுக்குறான். அப்புறம் அப்படி தெருவில் இருக்க நிறைய குழந்தைங்க வந்துடுறாங்க. அந்த இளைஞனோட தனிமை கலையுது. ஆனாலும் முதல் முறையாக வந்த இந்த இரண்டு சிறுவர்கள் மீது அவருக்கு கூடுதல் அன்பு இருக்குது. அதனால் எத்தனை புத்தகம் வாங்கினாலும் அவங்க ரெண்டு பேரோட பேரை போட்டு அன்பளிப்புன்னு போட்டு கொடுத்துட்டே இருப்பார். அந்த வீட்டுக்கு சாரங்கன்னு ஒரு பையன் வருவான். ரொம்ப பெரிய கதை, நான் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். சாரங்கன்னு ஒரு பையன் ரொம்ப அமைதியாக பையன், எதுவும் பெரிய சேட்டையெல்லாம் பண்ண மாட்டான். அவங்க அவர் சொல்கிற கதைகள் கேட்பான், புத்தகங்கள் கொடுத்தா வாங்கிட்டு போவான். அவர் 10 புத்தகங்கள் வாங்கிட்டு வந்தால் 5 புத்தகங்களை சித்ராவுக்கு அன்பளிப்புனும் 5 புத்தகங்களை சுந்தரராஜனுக்கு அன்பளிப்புன்னு கொடுப்பாரு. அவங்க எல்லாரும் பிரித்து படிச்சுப்பாங்க. இது நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் 2-3 நாள் சித்ரா அவங்க வீட்டுக்கு வந்திருக்கவே மாட்டாங்க. வந்து எங்கடா ஆச்சுன்னு சொல்லி அந்த சித்ரா வீட்டில் வேலை செய்கிறவங்க கேட்டால், உங்களுக்கு தெரியாத மாமா, அவங்க உங்கள் பேரை சொல்லிகிட்டே முடங்கிட்டு படுத்து கிடக்குறான்னு. ஏன் பேரை சொல்லிட்டு ஏன் முடங்கிட்டு படுத்துக்கிறா? அவளுக்கு 3 நாளாக காய்ச்சல் அதிகமாகிட்டே இருக்குது. டாக்டர் வந்து மருந்து கொடுத்துட்டே இருக்காரு, அவர் தீரவே மாட்டுது அப்படின்னா இவர் சரி நாளைக்கு போய் பார்க்கலான்னு சொல்லும் போது நம்ம பேரை சொல்லி ஒரு பொண்ணு முடங்கிட்டே படுத்து கிடக்குறா, நம்ம என்ன புத்தகம் படிக்க போகிறோம் சொல்லிட்டு ஏஞ்சி போய் பார்ப்பாரு. இவங்க சொன்ன மாதிரி படுத்த படுக்கையே கிடப்பா. இவர் போய் நின்று சித்ரான்னு கூட்டோன்னா அவர் ஏஞ்சி உட்காந்துருவா, கையை பிடிச்சிப்பா. அவங்க வீட்டில் இருக்க அப்பா அம்மாக்கெல்லாம் பயங்கர ஆச்சரியமாக, நாங்கள் எவ்வளோ சொல்லி எந்திரிக்க கூட மாட்டோம்னா உங்களை பார்த்தோன்னே ஏஞ்சிட்டாலேன்னொன்னே. அப்புறம் ஒருத்தர் டெய்லி போய் அந்த குழந்தைய பார்த்து பார்த்துட்டு வருவார். அப்போ சாரங்கன் பார்த்துருவான், எங்கே மாமா போயிட்டு வரீங்கன்னா சித்ரா வீட்டுக்கு போகிறேன்னு. சரி எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லுவான். அவங்க வீட்டுக்கு உடம்பு சரியில்லடா அவளுக்கு, அதனால் பார்க்க போனேன். அதெல்லாம் முடியாது, அவள் வீட்டுக்கு போனீங்களே எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லும்போது சரி நான் இன்னொரு நாள் வரேன், இன்னொரு நாள்லாம் என்னைக்குன்னு சொல்லுங்க, ஞாயிற்றுக்கிழமை வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறேன். அப்புறம் சித்ரா குணமாகி வந்துடுறா. ஒரு சில நாட்களில் வந்து புத்தாண்டு வரப்போகுது. அவர் வழக்கம் போல் 2 டைரி வாங்கிட்டு வந்து என் பிரியத்துக்குரிய சித்ராவுக்கு அன்பளிப்புன்னு ஒரு அந்த சித்ராவுக்கும் என் பிரியத்துக்குரிய சுந்தரராஜனுக்கு அன்பளிப்புன்னு சொல்லி சுந்தரராஜனுக்கு கொடுத்துட்டாங்க. பசங்கள்லாம் விளையாண்டு போயிட்டாங்க. சனிக்கிழமை சாரங்கன் வந்து கேட்குறான், இந்த வட்டிக்கு விட்டு வசூல் பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி அவன் வந்து கரெக்டாக வந்து நாளைக்கு வந்துடுவீங்களா மாமா அப்படின்னு கேட்குறான். வரேன்டா வரேன்டா பார்த்துக்கலாம் போடா அப்படின்னு போயிட்டார். அதே போல் அடுத்த நாள் வந்து காலையில் வந்து சாரங்கன் வந்து நிற்கிறான். வாங்க மாமா போகலான்னு. எங்கே போகணும் அப்படிங்கிறார். எங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொன்னீங்களே. அவர் கோவம் வந்துருச்சு, என்னடா இந்த பசங்களுக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்டோமோ, ரொம்ப வந்து நம்ம கூட இவ்வளோ உரிமையாக வா வான்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் வர முடியாது போடா அப்படின்னு விரட்டி விட்டுறாரு. அவன் அழுதுகிட்டே வீட்டுக்கு போயிடறான். மறுபடியும் புத்தகம் எடுத்து பார்க்க படிக்க உட்காராரு. அந்த பையன் நம்மகிட்ட என்ன கேட்டான், வீட்டுக்கு வாங்க தானே கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு மனசை உறுத்த ஆரம்பிக்குது. ஆனாலும் ஒரு சின்ன சங்கடம் என்னன்னா, என் முன்ன பின்ன தெரியாத ஒரு வீட்டுக்கு நம்ம எப்படி போகிறது அப்படின்னு தயங்கிட்டே போகிறார். அவங்க வீட்டுக்கு போனோடனே அவங்க அப்பா அம்மா பார்த்துட்டு வாங்க வாங்க அப்படின்னு சொன்னேன். நீ யார், எங்கள் எதுக்கு இங்கே வந்தேன்னு கேட்காம விட்டாங்களேன்னு சந்தோஷம்னு சொல்லிட்டு உள்ளார போகிறாரு. இவனை பார்த்தோன்னா அழுதுட்டு இருந்த நிப்பாட்டிட்டு சாரங்கன் வந்து வாங்க மாமா உட்காருங்கன்னு சொல்லிட்டு உட்கார சொல்கிறான். சரி நீ ஆசைப்பட்ட மாதிரி வந்துட்டேன்ல, சந்தோஷம் தானே, போதுமா அப்படின்னு சொல்கிறார். இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு ஓடி போய் கிச்சனில் போய் ஒரு தட்டில் கொஞ்சம் உப்புமாவும் கொஞ்சம் சட்னியும் வச்சு கொண்டு கொடுக்குறான். ஏன்னா இங்கே வந்ததே பெரிய சங்கடமாக இருக்குது, இதில் வந்து நம்ம விருந்து உபசாரத்தெல்லாம் பண்ணுறாங்களா, அவங்க அப்பா அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு இன்னும் கூச்சத்தோடங்கிறா. சரி வேணான்னு சொன்னால் அழுதுருவான்னு சொல்லிட்டு அப்புறம் அவசர அவசரமாக சாப்பிட்றான். சாப்பிட்டுட்டு அப்புறம் நீ கொடுத்ததும் சாப்பிட்டேன், நீ ஆசைப்பட்ட மாதிரி வந்தாச்சு, நான் கிளம்பட்டுமா, இருங்க மாமா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லுவான். என்னென்னு பக்கத்தில் இருக்க மேஜை ட்ராயரை திறப்பான். அதுலேருந்து ஒரு பொருளை எடுத்து கொடுப்பான். அந்த இளைஞன் அந்த பொருளே பார்ப்பான். அதுக்கப்புறம் இன்னொரு ட்ராயர்லேருந்து ஒரு பேனாவை எடுத்து கொடுப்பான். அந்த முதல்ல கொடுத்த பொருள் ஒரு டைரி. அது என்ன டைரினா, 2 நாளைக்கு முன்னாடி சித்ராவுக்கும் சுந்தரராஜனுக்கும் ஒரு டைரி வாங்கி கொடுத்தா இல்லையா, அதே கம்பெனி டைரி, அதே கலரில் உள்ள டைரி கொடுத்து எழுதுங்க மாமா அப்படின்னு சொல்லுவான். என்னத்தை எழுதணும் அப்படின்னு கேட்பார். சுந்தரராஜனுக்கும் சித்ராவுக்கும் கொடுத்துட்டே இந்த டைரி போலவே அந்த பார்த்துட்டு என்ன எழுதணும்னு கேட்குறாரு அவர். கு அழகிரிசாமிங்கிற மகத்தான எழுத்தாளர் இதுக்கப்புறம் ஒரே ஒரு வரி தான் எழுதுறாரு. இந்த கதை சாதாரண கதையாக இதுவரைக்கும் இருந்தது, அந்த ஒரே ஒரு வரியில் உலகின் மகத்தான கதையாக மாறு. எழுதுங்க மாமாங்கிறான். என்ன எழுதணும்னா, என் பிரியத்துக்குரிய சாரங்கனுக்கு அன்பளிப்புன்னு எழுதுங்க மாமா அப்படிங்க. அத்தனை குழந்தைகள், இது நீங்கள் ரெண்டு விதமாக புரிஞ்சுக்கலாம். ஒன்று வந்து அந்த குழந்தைகள்லாம் வந்து குழந்தைங்க மேலே அக்கறை காட்டுறாங்க, இவர் குழந்தைங்க மேலே அக்கறையை காட்டல, எல்லா குழந்தைங்களும் ஒன்றா தானே பார்க்கணும் அப்படின்னு ஒரு நீங்கள் நீதியாக எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் சாரங்கன் பார்வையிலேருந்து பார்வை கதையை பாருங்கள். இந்த உலகம் உங்களை புறக்கணிக்குது, இந்த சமூகம் உங்களை புறக்கணிக்குது, எனக்கான கொண்டாட்டத்தை நான் முடிவு செய்கிறேன், நானாக நான் என் கொண்டாட்டத்தை என்னுடைய மகிழ்ச்சியை நான் தீர்மானித்துக் கொள்கிறேன், நான் அதுக்காக நானே அதுக்காக இயங்குகிறேன்னு சொல்லி அவன் இறங்க ஆரம்பிக்கிறான். ஒரு குழந்தையோட மனநிலையை புரிந்து கொள்வது என்பது நாம் வானத்திலிருந்து இருந்தால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியாது. குழந்தையின் உயரத்துக்கு நாம் இறங்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த குழந்தையை நம் வீட்டு குழந்தையாக இருந்தாலும், நம் கூடவே இருக்கிற குழந்தையாக இருந்தாலும், நம் ரத்தத்தில் உதிர்த்த குழந்தையாக இருந்தாலும் அதை புரிந்து கொள்வதற்கு நாம் அந்த குழந்தைகளோட உயரத்துக்கு நம்ம இறங்கி ஆகணும். எந்த காலகட்டத்தில் நீங்கள் பெற்றோராக மாறுறீங்களோ, உங்கள் முகத்தில் இருக்க மீசை நினைவூட்டி கொண்டே இருக்கீங்களோ, அப்போ உங்கள் குழந்தை உங்கள்கிட்ட விலகி போயிட்டே இருக்கும். சமூகம் சார்ந்த விஷயங்களை நம்ம குழந்தைகிட்ட பேசலாமா? நம்ம கிரிக்கெட்னா எல்லாருக்கும் தெரியும். கிரிக்கெட் பற்றி பேசினாலும் நமக்கு வந்து தெரியறது என்ன விஷயம்? ரொம்ப பழைய 80s உள்ள ஆட்கள்னா கபில் தேவ் கவாஸ்கர்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்த ஆள்னா அசாருதீன் யுவராஜ் சிங்னு சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு அடுத்த செட்டுனா தோனி சச்சின் சொல்லுவாங்க. இப்போ உள்ள ஆளுங்கிட்ட கேட்டிங்கன்னா கோலி இவங்க மாதிரியான விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுக்கு பின்னாடி ஒரு விஷயம் நடந்திருக்கு இல்லையா? விளையாட்டு வீரர்கள் இவங்க மட்டும்தானா? பல்வங்கர் பலுன்னு இவர் பேரை பல பேர் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு எனக்கு சந்தேகம்தான். பல்வங்கர் பலு என்பவர் நம் இந்திய கிரிக்கெட் அணியில் இடம்பெற்ற முதல் அணியில் இடம்பெற்ற ஒரு வீரர், ஒரு தலித் வீரர். இவர் பேர் எங்கேயுமே எந்த ஸ்டேடியத்திலேயோ எந்த விருதின் பேர்லையோ இங்கே இருக்காது.
இவர் இந்தியாவில் கிரிக்கெட் எப்படி வருது, இங்கிலாந்துலேருந்து வருதுன்னு சொல்கிறாங்க. அது ஏகப்பட்ட கதைகள் சொல்கிறாங்க. ஒரு வந்து இங்கிலாந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன தீவில் வியாபாரிகள்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அது அப்படியே பரவி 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 எங்கெல்லாம் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அது வந்த கதைகள்லாம் நிறைய கதைகள், இந்த கிளை கதைகள்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கிளை கதைகள் இருக்குது. இப்போ இந்தியாவுக்குள்ளார கிரிக்கெட் 1800களில் கிரிக்கெட் வந்துடுது. அதை வந்து பாம்பேயில் தான் அதிகமாக இராணுவ வீரர்கள் விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த பகுதியில் இருக்கவங்கெல்லாம் பார்த்துட்டு இது நம்மளும் விளையாண்டா நல்லா இருக்குமேன்னு சொல்லி அப்போ வசதியாக இருக்கிறவர்கள், வியாபாரம் செய்கிறவர்கள் பார்சி மதத்தை சார்ந்தவர்கள் தான். அவர்கள் அதை பார்த்து விளையாடலான்னு பார்த்து அங்கே இருக்கிற மட்டை கிட்டையெல்லாம் வச்சு விளையாடுறாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய பணத்தால் பொருட்கள்லாம் இறக்குமதி பண்ணி விளையாடுறாங்க. விளையாடுறோன்னா அப்புறம் இந்த பார்சி அணி உருவாகுது. அது அவங்கள பார்த்துட்டு ஒரு இந்து மதத்துக்கான ஒரு அணி உருவாகுது. அப்புறம் முஸ்லீம் அணி ஒன்று உருவாகுது. அப்புறம் வந்து இந்திய கிறிஸ்துவ அணி ஒன்று உருவாகுது. அப்புறம் இதெல்லாம் அணியெல்லாம் உருவாகிடுது. விளையாடுறதுக்கு இடம் கிரவுண்டு இல்லை. அப்புறம் வெள்ளைக்காரங்கள்ட்ட போய் கேட்குறாங்க, இப்படி வந்து நாங்கள் ஒரு அணியாக இத்தனை அணி இருக்கோம், நாங்கள் எங்களுக்கு விளையாடுறதுக்கு இடம் வேணும்னு ஒரு பெரிய மைதானத்தில் அவங்க விளையாடுறாங்க. அதில் ஒரு 4ல் 1 பங்கு மட்டும் ஒதுக்கி நீங்கள் இதில் விளையாண்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க மொத்தமே ஒரு அணி தான். இங்கிலாந்தில் அவங்க வெள்ளைக்காரர்கள் ஒரு அணியாக இருக்காங்க. அவங்க விளையாடுறதுக்கு ஒரு முக்கால்வாசி கிரவுண்டு, இவங்களுக்கு கால்வாசி கிரவுண்டை ஒதுக்கி கொடுக்குறாங்க. இதில் அவங்க இந்த மற்ற அணிகளை எல்லாம் போட்டு நேரத்தை பிரித்து பிரித்து பிரிச்சுட்டு விளையாட வேண்டியிருக்கும். அதுலேயும் நம்ம கிரவுண்டில் விளையாடுவோம் இல்லையா, இந்த டீம் விளையாட அடிக்கிற பந்து அந்த டீம் வாசலில் அந்த டீம் விளையாடுற இடத்துல விழுவோம்ல, அப்படிலாம் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி விளையாண்டுட்டு இருக்கும்போது அது செவ்வாய் வெள்ளியில் என்ன நடக்கும்னா, ஒரு டீம் போலோ அப்படின்னு ஒரு விளையாட்டு போட்டி அவங்க நடத்துவாங்க வெள்ளைக்காரங்கள். அது என்ன விளையாட்டு போட்டினா, குதிரைகளில் மேலே நின்றுட்டு பேட்டை வச்சு இந்த பந்தை தள்ளிட்டு போகிறது. அதனால என்ன ஆகிட போகுது, மற்ற நாளில் இவங்க விளையாடலாம்ல. அந்த ஸ்டேடியத்தில் அந்த கிரவுண்டில் குதிரைகள் காலை பதிச்சு பதிச்சு போணுச்சுன்னா பிச் பண்ணுற இடம்லாம் போயிடும். அந்த நடுப்புற ஒரு பந்து பிச் பண்ணி வரும் இல்லையா, அந்த இடம்லாம் வீணாக போயிடும். அப்புறம் அதுக்கும் போராடி அப்புறம் ஒரு கிரிக்கெட்டை நேசிக்கிற ஒரு கவர்னர் வராரு. அப்போ இங்கிலாந்துலேருந்து வராரு. அவர் அங்கே டீமில் கிரிக்கெட்லாம் விளையாண்ட ஒருத்தர் வராரு. அவருக்கு நீண்ட கடிதம் எழுதி அவர்கிட்ட வந்து அங்கே அந்த இடத்துல வந்து அந்த விளையாட்டை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி இவங்களுக்கே முழுக்க கொடுக்குறாங்க. இது ஒரு பக்கம் இந்தியாவில் கிரிக்கெட் வந்த விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. இன்னொரு பக்கம் கர்நாடகா, அப்போ வந்து மும்பை மாகாணமாக பம்பாய் மாகாணமாக இருந்து இப்போ கர்நாடகாவில் இருக்கிற ஒரு இடத்துல இவர் நம்ம பல்வங்கர் பலு பிறக்கிறார். இவர் பிறந்தது சமருங்கிற ஒரு இறந்த மாடுகளை தோலை உரித்து அதை அப்புறப்படுத்துகிற ஒரு ஒடுக்கப்பட்ட இனத்துக்குள்ளே பிறக்கிறார். அவர்களுக்கு வேலையே அதுதான். அவங்களுக்கு வந்து இந்த கிராமத்தில் அதுதான், அந்த ஊரில் எந்த மாடு இறந்தாலும் அவங்கள கூப்பிட்டு இது பண்ணுவாங்க. அவர்களுக்கு குடும்பத்தை வச்சு அவங்க அப்பா அம்மாவால் இது பண்ண முடியல. அப்போ புனேயில் வந்து கிரிக்கெட் ஆடிட்டு இருக்கவங்க வந்து இராணுவம் அந்த பக்கத்தில் இருக்கிறதுனால இராணுவத்தில் ஒரு வேலை கூப்பிட்றாங்க. ஆக இராணுவத்தில் பெரிய வேலை கொடுத்துட்டு போகிறாங்கன்னு நினச்சிடாதீங்க. அப்போ என்ன நினச்சாங்கன்னா, குண்டுலாம் பன்றி கொழுப்புலையும் மாட்டு கொழுப்புலையும் செய்கிறதா அவங்க நம்பினாங்க.
அதை வந்து இவங்க மற்ற ஜாதிக்காரர் தொட முடியாதுல்ல, அதனால இவங்களும் அங்கே வாச்சிட்டு போகிறாங்க. அப்போ அந்த வேலை கிடைச்சோன்னே குடும்பமே அங்கே போகுது. அப்போ அங்கே இருக்கிற புனேயில் இருக்க கிரிக்கெட் மைதானத்தை சுத்தம் பண்ணுற வேலை வெறும் மாதம் 3 ரூபாய்க்கு பல்வர் சிங் பலுவுக்கு வந்து கிடைக்குது. சின்ன பையன், ஒரு டீனுக்கு வர்ற மாதிரி ஒரு பையன்னு வச்சுக்கோங்களேன். அதை பார்த்துக்கிட்டே இருக்கான். அந்த கிரிக்கெட் கிரவுண்டில் பார்த்து பார்த்துட்டே இருந்துட்டு அப்புறம் ஒரு நாள் வந்து அந்த பேட்டை தொட்டு பார்க்குறான். வெள்ளைக்காரங்கெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் தொடக்கூடாதுங்கிறாங்க. நீ வேணால் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம், பந்து வேணால் போடு, எங்களுக்கு பந்து போடுறதுக்கு தான் பால் வீசுறதுக்கு தான் ஆள் இல்லை, பால் வீசுன்னு சொல்லி அவன்கிட்ட பால் வீச சொல்கிறாங்க. ஒருபோதும் அவனுக்கு பேட்டிங்கே கொடுக்காம பந்து வீசவே கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவன் வந்து பந்து வீசி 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 அங்கே இருக்கிற அந்த வெள்ளைக்காரர்கள் விளையாட்டு வீரர்கள் எல்லாமே கூட அவன் அவுட் ஆக்கிட்டே இருக்கான். இந்த செய்தி அந்த புனேயில் இருக்க மற்ற டீம்ல எல்லாம் போய் சேருது. அப்போ அவனை நம்ம டீமுக்குள்ளார கொண்டு வந்தால் நம்ம வந்து வெள்ளைக்காரங்களை ஈஸியாக ஜெயிச்சிடலாம்ல போட்டியில் அப்படின்னு சொல்லி பல்வர் சிங் பலுவை வந்து புனேயில் இருக்கிற இந்து டீம் வந்து அவங்கள இழுக்குது. இழுத்து அவங்க போகிறாங்க. அதுக்கு பல தடைகள் வருது. அங்கே வந்து என்னை சேர்க்கக்கூடாதுன்னு ஒருத்தன் பேசுகிறான், இன்னொருத்தவங்க வந்து சேர்க்கலாம்னு சொல்கிறான், என்னென்னமோ எல்லாம் சொல்லி கடைசியாக சேர்த்துடுறாங்க. சேர்த்தது பிரச்சனை இல்லை, விளையாடுறாங்க, பவுலிங்கே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு டீ பிரேக் வருது. டீ பிரேக் நம்ம ட்ரிங்க்ஸ் பிரேக் வரும் இல்லையா, டெஸ்ட் மேட்ச் இதெல்லாம் பார்க்கும்போது அது வந்து வண்டியில் வந்து எல்லாம் குடிப்பாங்க. டீ பிரேக்கில் கூல்ட்ரிங்க்ஸ் ஏதோ குடிப்பாங்க. அப்போ பல்வர் சிங் பலுவை தவிர பாக்கி எல்லாருக்கும் தேநீர் வருது. இவருக்கு மட்டும் தேநீர் வரல. இவர் எனக்கு எங்கே எனக்கு இல்லையா தேநீர் இல்லையான்னொன்னே, உனக்கு டீமில் சேர்ந்தது பெருசு, உனக்கு டீ வேறு கேட்குதா, இஷ்டம் தான் இரு, இல்லைன்னா வெளில போ அப்படிங்கிறாரு. இவர் கோச்சிட்டு வெளில வர்றார். மைதானத்தை விட்டு வெளில வரும்போது அங்கே ஒருத்தர் நிப்பாட்டி, நீ அங்கே ஆடுறப்ப இத்தனை பேர் மத்தியில் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள்லேருந்து நீ போய் ஆடுறதே எங்களுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது, நீ ஏன் கோச்சிட்டு வரேன்னு அவர் வந்து டீ கொடுக்குறார். அதை குடிச்சிட்டு மறுபடியும் மைதானத்துக்கு வராரு. மைதானத்துக்கு வந்து ஆடி அந்த அந்த அணி ஜெயிப்பதற்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கார். தேநீர் மட்டும் இல்லை, மதியத்தில் உணவு சாப்பிடும்போது அவங்கெல்லாம் மேஜையில் உட்காந்து சாப்பிடணும், அவங்களுக்கு தனியாக சாப்பாடு வரும். இவர் தனியாக கீழே உட்கார வச்சு அந்த டீ கொடுத்தார்லையோ அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட இனத்துலேருந்து வந்த ஒருத்தவரை வச்சு அவருக்கு சாப்பாடு பரிமாறிட்டு இருந்தாங்க. இது எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு அவர் முழுக்க முழுக்க விளையாட்டில் கவனம் செலுத்தினார். அந்த நேரத்தில் பிளேக் நோய் வருது. எல்லாரும் அவங்கவுங்க ஊரை பார்க்க, புனேலேருந்து ஊரை பார்க்க அவங்க கிராமத்துக்கு போகிறாங்க. அப்படி மறுபடியும் பலு வந்து கிராமத்தை நோக்கி வர்றதுக்கு பதிலாக மும்பை போகிறாரு. மும்பை போய் மறுபடியும் அங்கே இருக்கிற அணியில் போய் சேரலான்னு பார்க்குறான். இந்து அணியில் போய் சேர்றாரு. அதுக்கு நிறைய தடைகள் இருக்குது. ஒவ்வொரு தடைகளாக தாண்டி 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 போகும்போது இந்திய அணிக்கான, அதாவது எல்லாம் தனித்தனி அணியாக இருக்காங்க இல்லையா, இந்திய அணிக்கான ஒரு இந்திய நாட்டுக்கான ஒரு அணியை கட்டமைச்சு இங்கிலாந்தில் போய் போட்டியிடலான்னு சொல்லும்போது வேறு வழி இல்லாமல் பல்வங்கர் பலுவை சேர்க்குறாங்க. அவர் அங்கேருந்து போகிறாங்க. போனப்புறம் நியாயமாக பார்த்தா இவருக்கு இருக்கிற பயிற்சியிலையும் விளையாட்டில் அனுபவமும் இவரை தான் கேப்டனாக போட்டுக்கணும். அதுக்கும் மறுத்து இவர் கேப்டனாக சேர்க்க கூட மாட்டேன்ட்டாங்க. யாரடா கேப்டனாக போடலான்னு பார்த்தா ஒரு ராஜா வந்து குறுநில ராஜாவுக்கு வந்து கிரிக்கெட் பிடிச்சிருக்கு. அந்த ராஜாவை அழைச்சிட்டு வந்து டீமோட கேப்டனாக போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்தால் எனக்கு வேலை செய்கிற ஒரு ஆளையும் அழைச்சிட்டு வரணும், அவனும் டீமில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேரும் டீமில் சேர்க்குறாங்க. வெளிநாட்டுக்கு போகும்போது அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போய் அவர் வந்தது மட்டும் இல்லாமல் அவருக்கு கூட அழைச்சிட்டு போன அந்த வேலைக்காரையும் அழைச்சிட்டு வந்துடுறார். இப்போ டீமில் ரெண்டு பேர் குறைஞ்சிடுறாங்க. அது மீறி ரொம்ப பலத்த தோல்வியோடு வர்றாங்க. பலத்த தோல்வியோடு வந்தால் அங்கே வரலாறு காணாத விதமாக மிக மிக அதிக அளவில் பல்வர் சிங் வந்து விக்கெட்டு வீழ்த்துறார். விக்கெட் வீழ்த்தி, அதாவது என்னென்னா 114 விக்கெட்டுகளை பல்வர் சிங் பலு வந்து வீழ்த்துறார். அதுக்கப்புறம் அவங்களால அவரை நிராகரிக்கவே முடியல. நிராகரிக்கவே முடியாமல் அவர் வந்து india வந்த பிறகு அவருக்கு பெரிய பாராட்டு விழா நடத்துகிறாங்க. அவர் பாராட்டு விழாவில் அவர் பலுவை பாராட்டி பேசுனது ஒரு இளைஞன். அந்த இளைஞன் இந்தியாவில் இருக்கிற இப்போ இருக்கிற எல்லோருக்கும் தெரிந்த ஒரு இளைஞன். அவர் பேரை சொன்னால் நமக்கு எல்லோருக்குமே எவரா அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரியான ஒரு இளைஞன். அவர் தான் நம் சட்டத்தை இயற்றிய அம்பேத்கர் பலுவை பற்றி பேச. அப்புறம் அதுக்கு பிறகும் அந்த அணி அப்படியே கலைக்கப்படுது. மறுபடியும் மும்பை அணிக்காக ஆடுறாரு. அப்போ மும்பை அணியில் எல்லோருமே புதுமுகமாக இருந்தும் கூட பல்வர் சிங் பலுவுக்கு கேப்டன் பதவி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இப்போ வந்து ரஞ்சி கோப்பைன்னு ஆடுறாங்க இல்லையா? ரஞ்சிங்கிற ஒரு பெரிய புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர். ஆனால் அவர் இந்தியாவுக்கு ஆடவே இல்லை. அவர் பெரிய பணக்காரர். அவர் இங்கிலாந்தில் போய் இங்கிலாந்து அணிக்காக ஆடிட்டு இருந்தவர். அவர் இந்திய அணிக்காக ஒரு கட்டத்தில் கூப்பிடும்போது நான் இந்திய அணிக்காகலாம் விளையாட மாட்டேன்னு சொன்ன பிறகு வேறு வழி இல்லாமல் இவர் வந்து இவரோட தம்பியும் பலுவோட தம்பியும் கிரிக்கெட்குள்ளார வந்ததுனால பலுவுக்கு கேப்டன் பதவி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து நாங்களும் டீம்லேருந்து விலகிறோன்னு சொல்லும்போது வேறு வழி இல்லாமல் துணை கேப்டன் பதவி கொடுக்குறாங்க. துணை கேப்டன் பதவி கொடுத்த பிறகு கேப்டன் போட்டி நடக்கும்போதே ஒரு உடல்நிலை சரியில்லாமல் போன பிறகு கடைசியில் சொற்ப நேரத்தில் கேப்டன் பதவி, சரியாக சொல்லப்போனால் 2 மணி நேரம் மட்டும் கேப்டனாக பலுவுக்கு கிடைக்கிது. அதை வைத்து அந்த அணியை வெற்றி பெற வைத்து. இது இப்படி நான் ரொம்ப சொன்ன ரொம்ப சுருக்கமானது. ஈபா சிந்தன் இதோட வரலாறு, கிரிக்கெட் பந்த வரலாறையும் சரி பலுவோட வரலாறையும் சரி அவ்வளோ ஆய்ந்து ரொம்ப சின்ன புத்தகம். நீங்கள் அவசியம் அங்கே இருக்குது, நீங்கள் வாசிக்க வேண்டிய புத்தகம். அவ்வளோ அழகான ஒரு விஷயத்தை அவ்வளோ நம்ம மறந்து கிரிக்கெட்னாலே நம்மளுடைய முகத்தையே நம்மளுடைய பார்வையை மாற்றுக்கிற மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு கதை, பலுவோட உண்மையான கதை. அது திரைப்படமாகவும் விரைவில் வரப்போகுதுங்க மாதிரி அறிவிப்புகள்லாம் பார்த்தோம். அப்படியான கதைகள் நம்மகிட்ட இருக்குது. அதெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. ஏன் குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டியிருக்குன்னா, நீங்கள் கிரிக்கெட் விளையாடுற போக்கில் கிரிக்கெட்டை பார்த்தாலும் சரி அதுக்கு பின்னணியும் நம்ம சேர்ந்து நம்ம வந்து குழந்தைங்க பார்க்க வேண்டியது. ஒரு சினிமா பார்த்தாலும் சரி அதோட பின்னணியும் சேர்த்து நம்ம குழந்தைங்க பார்க்க வேண்டியிருக்குது. ஒரு தொலைக்காட்சி ஒரு நிகழ்ச்சி பார்த்தாலும் அதுக்கு பின்னாடி நடக்கிற விஷயத்தையும் பார்த்தால் நம்ம வந்து ஒரே இடத்துல கூடி போய் அந்த இடத்த ஒரு சிலரை பார்க்கணும், சில இடத்துல போய் நெரிசலில் போய் சாகணுங்கிற மாதிரியான விமர்சனம்லாம் இங்கே வரப்போகிறது. நம்ம குழந்தைகளுக்கு நாம் அறிவையும் சமூகத்தையும் சக மனிதரை நேசிப்பதற்கும் கற்றுக் கொடுப்பதற்கு கதைகள் தான் நமக்கு வந்து உதவியாக இருக்கும். அப்படி கதைகள் உதவியாக இருக்கும்போது நாம் வந்து நிறைய புத்தகங்கள் தான் உங்களுக்கு வந்து அது உதவியாக இருக்கும். அப்படி உதவியாக இருப்பதற்கு இந்த புத்தகங்காட்சி உங்களுக்கு உதவும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.